கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் புத்தாண்டின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். புத்தாண்டு நம் ஒவ்வொருவருக்கும் புது நம்பிக்கையையும் பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களையும் தருவதாக என வாழ்த்துகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் புத்தாண்டிற்கான கர்த்தர் வெளிப்படுத்தின தீர்க்க தரிசன வார்த்தை அது நீதிமொழிகள் இருபத்தி எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். தேவாதி தேவன் தாமே இந்த ரேமா வார்த்தைகளை நிறைவேற்றுவாராக. கர்த்தருடைய வார்த்தை ஜீவனுள்ளது, அது என்றென்றும் மாறாதது. செழிப்பை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக நமது நம்பிக்கை யார் மீது அல்லது எதன் மீது இருக்கிறது? கர்த்தருடைய வார்த்தை நமக்கு உறுதியளிக்கிறது. கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். ஆதியாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் பனிரெண்டு மற்றும் பதிமூன்றாவது வசனங்களை வாசித்து பாருங்கள். ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலன் அடைந்தான். அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். கர்த்தர் ஈசாக்குக்கு தரிசனமாகி, நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு, நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே வாசம் பண்ணு என்று சொன்ன பொழுது, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த பொழுது ஈசாக்கை கர்த்தர் ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்திலே நூறு மடங்கு பலன் அடைந்தான். நாமும் கூட கர்த்தர் வெளிப்படுத்தும் வண்ணமாக ஊழியத்தை செய்யும் பொழுது, வேலை அல்லது தொழிலை செய்யும் பொழுது, கர்த்தர் காண்பிக்கும் இடத்திற்கு கீழ்ப்படிந்து செல்லும் பொழுது, தேவன் தமது தரிசனங்களை, தேவன் தமது திட்டங்களை இந்த புத்தாண்டிலே நமக்கு நிறைவேற்றுவார். Above all, God is expecting obedience from us for His word. Surely God Almighty Jesus fulfill your ambitions and bless abundantly. கர்த்தருடைய கிருபை, கர்த்தருடைய அன்பு, கர்த்தருடைய வல்லமை நம்மை நடத்துவதாக. ஆமென்.